Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. ராவணனின் சீதை முடிவு பகுதி பார்க்கலாமா? ஜெவியோ, சீதா குட்டி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, நீ இவ்ளோ பொறுப்பா பேசுறது என சிரித்தவர், அதுக்காகவா இந்த நேரத்துல வந்த என்று கேட்டார். இல்ல ஜெவி, ஒரே வேலை வேலைன்னு எல்லாரும் பிஸியா இருக்காங்க. அத்தானும் போனும் கையுமா இருக்கார். அதான் மொக்க போட ஆள் இல்லாம தவிச்சிட்டு இருந்தேன். பார்த்தேன், லைட் எரிஞ்சிட்டு இருந்தது, உள்ள நுழைஞ்சிட்டேன் என அவள் கிண்டலாக கண்களை உருட்டி உருட்டி சொன்னாள். அதான பார்த்தேன், என்னடா நாரதர் நாயனம் வாசிக்கிறாரேன்னு என்றவர், அடிப்பாவி, இன்னைக்கு சிக்குன ஆள் நான் தானா என அவர் அப்பாவியாக கேட்டார். அது இப்பதான் உங்களுக்கு புரியுதா? ஆனா நான் சொன்ன வார்த்தைகள் உண்மைதான் ஜெவி என சொல்லிவிட்டு பளிப்பு காட்டிவிட்டு குட் நைட் என சொல்லிவிட்டு வெளியே வந்தாள். மறுநாள் காலை அனைவரும் நேரமே கிளம்ப குளித்துவிட்டு வெளியே வந்த சீதா ஒரு புது புடவை அங்கு இருக்க பெட்டியை திறந்து பார்த்தவள் அவள் கடையில் பார்த்த அதே மயில் வண்ண பார்டர் போட்ட புடவை இருந்தது. வியப்பில் விழி விரித்தவள் அதை பிரிக்க அதற்குள் நேரமாகிவிட்டது சீதா, வா என சத்தம் கேட்டதும் கிளம்பி வந்தாள். ரக்ஷித் எங்கே என்று கேட்க அவன் முன்னே சென்று விட்டான் என்றனர். அண்ணன் என்ற முறையில் சில சடங்குகள் இருந்ததால் அவள் உறங்கும் போதே அதை வைத்து முன்பே வந்துவிட்டான் ரக்ஷித். வரவேற்பில் நின்று கொண்டிருந்த ரக்ஷித்தை இறங்கும் போதே பார்த்து விட்டாள் சீதா. பட்டு வேட்டி செட்டையில் அவன் ஜொலிக்க சில மணித்துளிகள் நின்று அவனை ரசித்தவள் பின்னர் மெதுவாக நடந்து வர யாரிடமோ பேசிக்கொண்டே திரும்பியவன் சீதாவை பார்த்ததும் அப்படியே விழியசையாமல் நின்றான். ரோஜா மலர்கள் அனைத்தும் ஒன்று கூடி ஊர்வலம் வருவது போல அவள் நடந்து வர பலரது கண்களும் அவளின் மேல்தான் இருந்தன. அவன் கொடுத்திருந்த கடிகாரத்தையும் கட்டியிருந்தாள். மனம் சந்தோஷத்திலும் காதலிலும் தழும்ப அவள் அருகே வந்ததும் சீதா என அவன் அழைக்கும் முன் ஹேய் தரணி என்றபடி தரணியிடம் சென்று விட்டாள் சீதா. ரக்ஷித்தோ மிகவும் ஏமாந்து போக அங்கு இன்னொரு ஜீவனும் அவனைப் போலவே ஏமாந்து நின்றது. பின்னர் சீதா பின்னால் ரக்ஷித் செல்ல தரணியை நாதன் துரத்த அவர்கள் இருவரும் இருவருக்கும் ஆட்டம் காட்டிக் கொண்டிருந்தனர். கனவிலே காதலை வளர்த்து கண்டதும் அதை சொல்லி பல இடர்பாடுகளுக்கு இடையே திருமணம் வரை வந்த தேவி ரவி இருவரும் அதன் உற்சாகம் முகத்தில் தெரிய அவர்கள் ஒரு உலகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தனர். ரக்ஷித்தோ சீதா கைக்கு சிக்காமல் ஓடிக்கொண்டிருப்பதைக் கண்டவன் கோபம் வர வேகமாக அவள் அருகில் செல்ல அதற்குள் ஏமா இங்க வா என ஐயர் அவளை அழைத்ததும் அவள் அங்கிருந்து நகர்ந்தாள். ரக்ஷித்தோ ஐயரை திட்டிக்கொண்டே அவள் பின்னால் செல்ல அதற்குள் அவர் மாங்கல்ய தட்டை கொடுத்து அனைவரிடமும் ஆசீர்வாதம் வாங்க சொன்னார். அவள் அதை எடுத்துக்கொண்டு நடக்க ரக்ஷித்தோ அவள் நடையில் தன்னை மறந்தவன் தன்னவளை ரசித்துக் கொண்டு நிற்க எல்லோரிடமும் வாங்கிவிட்டு அவனிடம் வந்தவள் தட்டை நீட்ட அப்படியே அவளை உள்ளே இழுத்து அருகில் இருக்கும் அறைக்குள் சென்றான். அவள் என்ன என கேட்கும் முன் அவள் இதழை சிறை செய்தவன் வெகு நேரத்திற்கு பின்பே அவளை விடுவித்தான். அவளோ மூச்சு திணறி சற்று தடுமாற அவளை தாங்கி பிடித்தவன், ஏண்டி நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப சீன் போடுற என வேகமாக ஆரம்பித்து அவளை முழுவதுமாக கண்களால் அளந்தவன் அப்படியே மயக்கிற அமுலு என காதலாக சொன்னான். அவளோ வெட்கத்துடன் அவன் நெஞ்சில் முகம் புதைக்க, உனக்கு பிடிச்சிருக்கா அமுலு என அவன் கேட்ட பின்பே அவள் நிமிர்ந்து, உங்களுக்கு எப்படி தெரியும் இந்த புடவை என ஆச்சரியமாக அவனை பார்த்தாள். அவனோ அவளை பார்த்து, அதெல்லாம் ரகசியம் என சொல்லி ஒரு மாதிரி கண்ணடித்து சிரித்தான். டே ரக்ஷித், உண்மைய சொல்லு, நீ அப்போ அங்கதானே இருந்த, கடைக்கு வரலன்னு சொல்லிட்டு வந்திருக்க திருடா என அவனை செல்லமாக அவள் திட்டினாள். மனைவி இருக்கும் இடத்தில் இருப்பதே இந்த மணாளனின் பாக்கியம் அல்லவா என கமல் ஸ்டைலில் சொன்னவன், இன்னைக்கு முழுவதும் நீ என் கூடத்தான் என சொன்னான். டேய், இது உனக்கே நியாயமா இருக்கா என்று ஒரு குரல் கேட்க இருவரும் அதிர்ந்து திரும்பி பார்த்தனர். அங்கு மணமக்கள் மற்றும் திருமணத்திற்கு வந்திருந்த அனைவரும் அவர்களை பார்த்து கொண்டு நின்றிருந்தனர். ஐயோ என சீதா வெட்கத்துடன் ரக்ஷித்தின் பின்னால் மறைய ரக்ஷித்தும், டேய் என்னடா இது, நியாயம் கேட்க நேரம் காலமே இல்லையா, மணவரையில உட்காரதை விட்டு இங்க வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க என அவனை கேட்க, எல்லாம் என் நேரம், ஏண்டா டேய் 8 வருஷமா காதலிச்சு என அவன் ஆரம்பிக்க, ஐயோ போதுமே என கோரசாக குரல் வந்தது. பாரு, எல்லோருக்கும் இதை கேட்டே அழுத்துடுச்சு, நானே கஷ்டப்பட்டு கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கேன், இது உனக்கு பொறுக்கலையா என அவன் சலித்து கொண்டான். என்னடா இது இப்படி சலிச்சுக்கிற, ஏண்டா என் பொண்டாட்டிய நான் கொஞ்சறது தப்பா என அவன் புரியாமல் கேட்டான். நீ கொஞ்சறது தப்பில்ல, ஆனா என் பொண்டாட்டி கழுத்துல கட்ட வேண்டிய தாலிய நீ வச்சுக்கிட்டு கொஞ்சற பாரு, அதான் கொடுமை என அவன் சொன்னதும் தான் சீதாவின் கையில் மாங்கல்ய தட்டை பார்த்தான். என வழிந்தவன், அச்சோ நண்பா சாரி சாரி என சொன்னான். உன் சாரியை கொண்டு குப்பையில போடு என்றவன் வேகமாக தட்டை வாங்க அதற்குள் காவேரி அம்மாள், என்ன ஐயரே நல்ல நேரம் முடிஞ்சிடுச்சா, இல்லனா வேற நாள் என ஆரம்பித்ததும், என்னது மறுபடியுமா என்றவன், இதோ இப்பவே தாலி கட்டிட்டேன்மா என வேகமாக அவன் தேவியின் கழுத்திற்கு தாலியை கொண்டு சென்றான். டேய் ஏண்டா அலையிற, பேசாம மணவரைக்கு வா என ரக்ஷித் நல்லவனைப் போல் அவனை அழைத்து சென்றான். ஏண்டா சொல்ல மாட்ட, கல்யாணமாகி 6 மாசம் குடும்பம் நடத்திட்டு அதுவும் பத்தாம இப்பவும் நீங்க குழப்பம் பண்ணிட்டு நீ பேசுற இத என புலம்பியபடி வந்தவன் பின்னர் ஐயர் தாலியை கீழே வைக்க சொல்ல, வேண்டாம் வேண்டாம், நீங்க மந்திரத்தை முடிங்க, அது வரைக்கும் நானே வச்சிருக்கேன் என சொன்னவன் தேவியின் கழுத்தில் தாலி கட்டிய பின்பே மூச்சு விட்டான். பின்னர் அங்கு நடந்ததை வைத்து அனைவரும் கிண்டல் பண்ண சந்தோஷமும் உற்சாகமும் அங்கு நிரம்பி வழிந்தது. தன் மனதிற்கு பிடித்தவளே மனைவியாக வர அந்த சந்தோஷம் ரவியின் முகத்தில் தெரிய சீதாவும் ரவியின் அருகில் வந்து நினைச்சதை சாதிச்சிட்ட மாம்ஸ் என்றவள் தேவியிடம் திரும்பி, தேவி, ரவி ரொம்ப நல்லவன், உன்னை தன் உயிரை விட அதிகமா நேசிக்கிறான், நீ புரிஞ்சு நடந்துக்கோ. இந்த திருமணத்துக்காக அவன் பட்ட பாடு கொஞ்சமல்ல என சொல்லிக்கொண்டே அவன் முகம் பார்க்க அவனோ எதுவும் சொல்லாமல் சிரித்துக்கொண்டே இருந்தான். உன்னோட நல்ல மனசுக்கு நீ நினைச்சதெல்லாம் நடக்கும் ரவி என மனதின் அன்பை அவள் வார்த்தையாக வெளியே சொல்ல, அச்சோ எங்க சீதா குட்டி இப்படி பேசுற அளவுக்கு பெரிய மனுஷி ஆகிட்டீங்களா என கிண்டலாக கேட்டான். யாரோ ரவா உருண்டை போட்டாதான் இந்த திருமணத்திற்கு ஒத்துக்கொள்வேன்னு பேரம் பேசினதா ஞாபகம், அது யாருன்னு உனக்கு தெரியுமா சீதா என்று சொன்னதும், ஐயோ ஆமாராம், சாப்பாட்டுல ரவா உருண்டை இல்லைன்னு நினைக்கிறேன், இரு பார்த்துட்டு வரேன் என அவள் சொல்ல, பாரு இவ்வளோ நேரம் பெரிய மனுஷி மாதிரி பேசிட்டு இருந்தவ இப்ப பாரு இதுதான் சீதா என சொல்லி சிரித்தான். அதே போல ரக்ஷித்தின் காலில் விழுந்து வணங்கிய தேவி வார்த்தைகள் எதுவும் பேசாமல் கண்களில் கண்ணீர் நிற்க அவனும், தேவிமா இப்பவாவது இந்த அண்ணனை முழு மனசா ஏத்துக்குவியா என அவளிடம் அவன் உரிமை வேண்டி நிற்க, என்ன அண்ணா இப்படி சொல்லிட்டீங்க, எனக்கு எல்லாமே நீங்க தானே என அவன் நெஞ்சில் சாய்ந்தாள் அவன் அன்பு தங்கை. இங்கு பாக்கியத்திற்கு காவேரியின் ஆதங்கம் தெரிய வர அவரோ காவேரியிடம் சென்று, எனது சுபாவமே அப்படித்தான், மற்றபடி நான் யாரையும் குறைவாக மதிப்பிட மாட்டேன். என் ஒரே பிள்ளை என் சொல் பேச்சை கேட்காமல் காதல் செய்து திருமணம் செய்துக்கிட்டான் என்ற ஆதங்கத்தில் முதலில் கொஞ்சம் பேசினேன், இப்போதெல்லாம் அப்படியில்லை என்றதும் காவேரியும், நானும் என் பிள்ளை என்னை விட்டு உங்களை பெரியவராக நினைத்து விட்டான் என்ற ஆதங்கத்தில்தான் பேசிவிட்டேன் என இருவரும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டனர். அனைவரும் இப்படி சந்தோஷத்தில் திளைத்திருக்க ஒரு ஜீவன் மட்டும் சோகமாக இருந்தது. அவன் அருகில் சென்ற ரக்ஷித், டேய் ஏண்டா நீ மட்டும் சோக கீதம் வாசிக்கிற என்று கேட்கவும், இல்ல மச்சான், நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன், ஆனா அது ரொம்ப பிகு பண்ணுது என்றான். என்னது நீயா என அதிர்ச்சியாக பார்த்தவன், சரிவிடு, யாரு பொண்ணு என்றான். எல்லாம் உனக்கு தெரிஞ்ச பொண்ணுதான் என்றான். எனக்கு தெரிஞ்சதா என அவன் முழிக்க, அதான் மச்சான் உன் ஜூனியர் தரணி என சொன்னதும், டேய் என அவன் கோபமாக ஆரம்பித்தான். மச்சான் என் காதல் தெய்வீக காதல், நிஜமாவே லவ் பண்றேன்டா என்றான். அவன் உண்மையை சொல்வது போல் தோன்ற, ஏண்டா அந்த பொண்ணு இங்க வந்தே ஒரு மாசம்தான் ஆகுது, அதுக்குள்ள என அவன் தயங்க, காதல் வர்றதுக்கு மாசம் வருஷம் எல்லாம் தேவையில்லை மச்சான், ஒரு நொடிதான் என அவன் சொல்ல அவனை முறைத்த ரக்ஷித், சரிடா பேசி பார்க்கலாம் என்றான். ரக்ஷித்திடம் பொறுப்பை ஒப்படைத்த சந்தோஷத்தில் கல்யாண கனவில் மூழ்கினான் நாதன். எல்லா வேலையும் முடிந்ததும் பட்டாபி கிளம்புகிறேன் என்றபடி வந்து நின்றான். அவனை பார்த்ததும் அருகில் வந்தவள், சாப்பிட்டியா பட்டாபி என்றாள். அவன் சாப்பிட்டேன் என்று சொன்னதும், இல்ல நீ சாப்பிடல என சொன்னாள் சீதா. பட்டாபி எதுவும் சொல்லாமல் அமைதியாக நிற்க சரி இங்கு வா என ஒரு அறைக்குள் அழைத்து சென்றாள். உள்ளே நுழைந்ததும் பட்டாபிக்கு சில நிமிடம் ஒன்றும் புரியவில்லை. சிறிது நேரம் கழித்த பின்பே அம்மா என சொல்ல ஆரம்பித்தான். டேய் கருப்பா என அவர் சொல்ல வேகமாக அவரிடம் ஓடி வந்து கட்டிப்பிடித்தவன், எப்படி அம்மா இருக்க, என்னையெல்லாம் மறந்துட்டல்ல என அழுகையினூடே கேட்டான். பார்த்து கொண்டிருந்த அனைவருக்கும் கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. அவரோ, இல்ல கருப்பா, நீ ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் நாங்க இந்த ஊர்ல இல்ல, உங்க அப்பா எங்களை கடலூருக்கு கூட்டிட்டு போயிட்டான் என்றவர், நீ எப்படி இருக்க கருப்பா, இவதான் உன் தங்கச்சி என வத்தலாக ஒரு பொண்ணை காட்டியவர், இது அவளோட புருஷன் என சொன்னதும் அண்ணா என அந்த பெண் அழைக்க பட்டாபி பாசத்தில் அழுது விட்டான். ஆமா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க, நான் இருக்கிறது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்டான். இந்த பொண்ணுதான் தேடி வந்துச்சு, அப்புறம் நம்ம கதையெல்லாம் சொல்லுச்சு என்றவர், இவங்க உன்னை பத்தி என்னமோ சொல்றாங்க, நீ படிச்சு பெரிய ஆள் ஆகிட்டியாம், நிறைய சம்பாதிக்கிறியாம், எல்லாம் உண்மையா என்று கேட்டனர். அப்போதுதான் சுற்றி நிற்பவர்களை பார்த்த பட்டாபி, ஆமாம் அம்மா, இவர்தான் என்னை வாழ வைத்த தெய்வம் என ரக்ஷித்தை காட்டியவன், இவங்க அவரோட மனைவி சீதா என மற்றவர்களையும் அறிமுகம் செய்து வைத்தான். இவங்க தான் கருப்பா எங்களை தேடி வந்தாங்க என சீதாவையும் தரணியையும் காட்டியவர், நான் முதல்ல நம்பவே இல்லை, அப்புறம் இவங்க தான் எனக்கு எடுத்து சொல்லி இங்க கூட்டிட்டு வந்தாங்க என சொன்னான். சீதாவை பார்த்தவன் கண்களில் இருந்து கண்ணீர் பெருக அவள் காலில் விழச் சென்றான். ஹே பட்டாபி, என்ன இது என அவள் பின்வாங்க, இல்ல சீதா, இதுல வயசு முக்கியம் இல்ல, என்ன ஒரு மனுஷனா மதிச்சு என் குடும்பத்தை என்கிட்ட சேர்த்து வச்சல்ல, அந்த நல்ல மனசுதான் என சொன்னவன் தரணிக்கும் நன்றி சொன்னான். பட்டாபி, நீ என்னை எப்படி நினைச்சாலும் நான் உன்னை என் சகோதரனாகத்தான் நினைக்கிறேன் என அவள் பாசத்துடன் சொன்னாள். அனைவரும் சீதாவை பெருமையோடு பார்க்க தனம், சிவசாமி, பாக்கியம், காவேரி அனைவரும் சீதாவை நினைத்து மனநிறைவு அடைந்தனர். அவள் நாயகனும் பெருமிதத்தோடு அவளை பார்க்க அவளோ அது எல்லாம் உன்னால்தான் என்பது போல் அவன் நெஞ்சத்தில் தஞ்சமடைந்தாள். ஆஹா, இப்போ ஒரு சுச்சுவேஷன் சாங் இருந்தா நல்லா இருக்குமே என நாதன் சொல்ல தரணியோ அவனை பார்த்து முறைத்தாள். டே ரக்ஷித், பாருடா, இப்படி முறைச்சே என்ன கவுத்துட்டாடா என்றவன், நீ இப்போ அவகிட்ட பேசுறியா இல்ல நானே பேசட்டுமா என எங்கே அவன் கேட்காமல் விட்டு விடுவானோ என பயந்து நாதன் நச்சரித்தான். டேய், ஏண்டா மானத்தை வாங்குற, நான் தான் பேசுறேன்னு சொன்னேன்ல என அவன் காதை கடிக்க, அப்போது தரணி அவனை நோக்கி வர, டேய் வர்றா பேசுடா என சொல்லிவிட்டு அவன் அமைதியாக நின்றான். அருகில் வந்தவள், சார் அப்பா அம்மாவும் கிளம்புறாங்களாம், எதுவா இருந்தாலும் இப்பவே பேசி முடிக்க சொன்னாங்க என சொல்ல, ரக்ஷித்தோ அப்படியா தரணி, பேசிட்டா போச்சு என்றவன், எதுக்கும் மாப்பிள்ளையிடம் ஒரு வார்த்தை கேட்க வேண்டாமா என சொன்னான். அதெல்லாம் எதுக்கு சார், தாலிய கட்டுன்னா கட்ட போறாப்படி என தரணி சொல்ல, யாரை பத்தி பேசிட்டு இருக்கான், தாலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானே என குழம்பிய நாதன், யாரு மச்சான் தாலின்னு பேசுறீங்க, யாருக்கு மறுபடியும் ஒரு அடிமை சிக்கிட்டானா என கேட்டான். தாரணிக்குத்தான் கல்யாணம் என ரக்ஷித் சொல்ல, என்னது என அதிர்ந்தவன், டேய் இதை நான் ஒத்துக்க மாட்டேன் என அவன் அலற ஆரம்பித்தான். நீ என்ன ஒத்துக்கிறது, தாலி கட்டுறவன் சரின்னு சொல்லிட்டான் என ரக்ஷித் சொல்ல, அடப்பாவி, இவ்வளோ நேரம் கதை கேட்டு இப்போ அப்படியே திருப்பி போடுறியா, நீ எல்லாம் நண்பனா என்றவன், நீ முதல்ல மாப்பிள்ளை யாருன்னு சொல்லு என கேட்டான். ஏன் எதுக்கு போய் அடிக்க போறியா? டேய் வேண்டாம்டா, நான் சொல்றதை கேளு என அவன் வேகமாக தடுத்தான். உடனே நாதன், ஏண்டா மச்சான் இப்படி இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி தான் ரணகலம் ஆக்கிடுறீங்க, நான் அவனை அடிச்சுட்டு ஜெயிலுக்கு போவேன், அப்புறம் வேற ஒருத்தன் என் டார்லிங் கழுத்துல தாலி கட்டுவான், இந்த வேலையெல்லாம் என்கிட்ட ஆகாது மச்சி, அப்படியெல்லாம் ஏமாற மாட்டேன், நேரா போய் அவன் காலில் விழப்போறேன் மச்சி, என் காதலியை எனக்கு விட்டுருங்கன்னு, நான் அவளோட 100 வருஷம் வாழணும்னு என சொன்னான். அடப்பாவி, இவ்வளோ வசனம் பேசுனது இதுக்குத்தானா என எல்லோரும் கிண்டலாக சொன்னனர். அப்போ ரங்கநாதன் காலில் தான் விழணும் என ரக்ஷித் சீரியஸாக சொல்ல, யாருடா அது, எங்க இருக்கான் என சொல்லி முடிக்கும் போதுதான் அவனுக்கு உரைத்தது. டேய் நண்பா என அவனை பார்த்தவன், இப்பவும் நான் தான் லேட்டா என அப்பாவியாக கேட்டான். ரக்ஷித்தோ சிரித்துக்கொண்டே, ஆனாலும் இவ்ளோ அறிவாளியா நீ இருக்கக்கூடாதுடா என்றவன், உனக்கு முன்னாடியே தரணி இதை பத்தி சொல்லி எல்லாம் பேசி முடிச்சாச்சு என்றவன் அவன் காதருகில், ஆனாலும் தரணி செம ஸ்பீடு மச்சான், உன் நிலைமை ரொம்ப கஷ்டம் என சொன்னான். பரவாயில்ல மச்சான், நமக்கு எப்பவும் சண்டி குதிரை தான் பிடிக்கும் என சொல்லி எப்பவும் போல் அசட்டு புன்னகையை சிந்தினான். டேய் மச்சான் பின்றடா என அவனை அணைத்த ரக்ஷித், ஆனாலும் கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கோ மச்சான் என்றவன், படவா உசுரே போகுதுன்னு சுச்சுவேஷன் சாங்கா போடுற நீ இருக்கு மொத்தமா ஆப்பு என சொன்னான். ஹே தரணி, எல்லாம் உண்மையா என அவன் கேட்க, அவளோ அவளது விழிகளை மேலே தூக்கி எப்படி என் திட்டம் என்பது போல் பார்வையாலே கேட்டாள். டார்லிங் என சொல்லியபடியே அவளை அணைக்க வேகமாக அருகில் வந்தவன், டேய் இது மண்டபம்டா என அனைவரும் கத்தினர். ஏண்டா மண்டபம்னு தெரிஞ்சு நீ உன் பொண்டாட்டிய கட்டிப்பிடிக்கல, அங்க பாரு அவன் தாலி கட்டின உடனே அடுத்த வேலை தொடங்கிட்டான் என கையை நீட்ட அங்கு ரவி தேவியை சரசமாக கொஞ்சிக் கொண்டிருந்தான். அவளோ நெளிந்து கொண்டிருந்தாள். நீங்க எல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க, நான் மட்டும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடா, என்ன கொடுமடா இது என அவன் சொல்லி முடிக்கும் முன்பே தரணி அவன் கன்னத்தில் முத்தமிட அதிர்ச்சியில் சிலையாக நின்றான் நாதன். அனைவரும் வாய்விட்டு சிரித்தனர். அதற்கு பின் கிண்டலும் கேலியுமாக அங்கிருந்து கிளம்பினர். இந்த சந்தோஷம் அவர்களின் வாழ்க்கை முழுவதும் தொடர மகிழ்ச்சியின் முகவரி இவர்களின் இருப்பிடமானது. கதை முற்றும். நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.